ஹாய், நான் immanuel. So நீங்கள் வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாண்டியர் மன்னர் காலத்தை சார்ந்த சூலக்கல் வந்து chinnakkannanur அப்படிங்கிற ஊரில் கிடச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த chinnakkannanur அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா மானாமதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் இந்த ஊர் இருக்குது. ஸோ இந்த ஊரில் கிடைச்ச பாண்டியர் மன்னர் காலத்தை சார்ந்த சூலக்கல்லோட வரலாறு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த chinnakkannanur அப்படிங்கிற ஊரில் பிள்ளைநேரி அப்படிங்கிற ஒரு கம்மாய் இருக்குது. இந்த ஒரு கம்மாய் பகுதியிலேருந்து சேங்கை முனீஸ்வரன் கோவில் அப்படிங்கிற கோவிலுக்கு வந்து போகிற வழியில் ஒரு 4 அடி உயரத்தில் வந்து ஒரு கல் இருக்கிற வந்து பார்த்துருக்காங்க. பார்த்து அதுக்கப்புறம் தகவல் தெரிவித்து அது வந்து ஆய்வாளருக்கு வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு கல் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர் மன்னர் காலத்தை சேர்ந்த சூலக்கல் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சூலக்கல்லை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னர்களோட அரசு முத்திரை வந்து முத்திரையோட அந்த சூலக்கல் வந்து இடம்பெற்றிருக்குது. அதனால் அந்த முத்திரை வந்து முக்கியமாக பார்க்கப்படும் சொல்கிறாங்க. சரி, இந்த சூலக்கல் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து கோயிலுக்கு கொடுக்கப்படுற நிலதானத்தை வந்து குறிக்கப்படுற ஒரு எல்லைக்கல் தான் வந்து சூலக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னர்களால் வந்து ஒரு கோயிலுக்கு வந்து கோயிலோட நிவர்த்த பணிகளுக்காக அந்த கோயிலோட வந்து பூஜை தொடர்ந்து நடைபெறணும், அந்த கோயிலில் வந்து தேவையான எல்லா விஷயங்களும் வந்து கிடைக்கணுங்கிறதுக்காண்டி வந்து மன்னர்கள் வந்து சில கிராமங்கள் வந்து தானம் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கப்படுற அந்த கிராமங்கள் வந்து என்ன எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமங்களில் இருக்கிற விளைச்சலில் இருக்கிற எல்லா நிலங்களில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலை போய் சேர்ந்தடையும். அந்த கோவில் பக்கத்துலேயும் ஒரு கிடங்கு வச்சு அந்த நெல்களை வந்து பாதுகாப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தானம் கொடுக்கப்படுற நிலங்களில் இருந்து கொடுக்கப்படுற நெல்லாகட்டும், அங்கே விளைஞ்ச பொருட்களாகட்டும், இதன் மூலமாக வந்து அந்த கோயிலுக்கு வந்து தேவையான பூஜை ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் அந்த கோயில் திருவிழா நடக்கும், அன்னதானம், இதே மாதிரி பல விஷயங்கள் வந்து நடக்கும்ல ஒரு கோவிலுங்கும்போது. ஸோ அந்த மாதிரி அனைத்து விஷயங்களுக்கான செலவு வந்து அந்த தானம் கொடுக்கப்பட்ட அந்த நிலங்கள்ல இருந்து கிடைக்கும் அந்த கோயில்களுக்கு. இப்படி கொடுக்கப்படுற தெய்வதானமாக வந்து தெய்வதானம்னா அந்த பூஜை கர்மா கொடுக்கப்படுற அந்த எல்லா நிலங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சூலக்கல்லை வச்சு தான் வந்து ஒரு குறிப்பிட்ட கல்லை வச்சு வந்து அந்த நிலத்தோட அளவை வந்து குறிப்பிட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கல் தான் அந்த சூலக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிவர்த்தமாக கொடுக்கப்படுற எல்லா நிலங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சிவன், காளி, ஐயனார் இதே மாதிரி கோயிலுக்கு வந்து அப்புறம் வந்து கோவில், அப்புறம் பெருமாள் கோயிலுக்கு வந்து வழங்கப்படுற எல்லா நிலங்களோட அளவும் அந்த சூலக்கல்களையும் சேர்த்து திருவிளையாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது சமண புத்த மதங்களுக்கு பள்ளிகளுக்கு வந்து வழங்கப்படுற அந்த ஒரு நிலங்களோட அளவு அப்புறம் அதோட சூலக்கல் இருக்கிற அந்த ஒரு பகுதியை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலக்கல் வந்து கொடுக்கப்படுற எல்லா பகுதியும் வந்து 4 பக்கமும் வச்சுருவாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குங்கிற 4 பகுதியும் வச்சுருவாங்க. இதெல்லாம் கோயில் நிலங்களை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி வந்து சிவன் கோயில் வந்து 4 இலைகளையும் வந்து பொறிக்கப்பட்டு, அதாவது நடுவில் வந்து சூளம் பொறிக்கப்பட்டு அந்த நிலங்களை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி நிலக்கல் வந்து நடப்படுவாங்க. இந்த சின்னக்கண்ணூருங்கிற ஊரில் கிடைக்கப்பட்ட அந்த ஒரு நிலக்கல் வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி உயரமும் 1 அடி அகலமும் இருக்கிற ஒரு நிலக்கல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலக்கல் வந்து பார்த்தீங்கன்னா சூளை வந்து புடைப்பு சிற்பமாக இருக்குது. அந்த நடுவில் வந்து சூளத்தோடு சேர்த்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மீனோட உருவமும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல், அதாவது பாண்டி மன்னர்களோட செங்கோலோட உருவமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புடைப்பு சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1190கள்லேருந்து 1310 வரைக்குமே வந்து இருந்த காலகட்டத்தில் இருந்த பாண்டியர் மன்னர் ஆட்சி காலத்தில் இது வந்து நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக வந்து இந்த சின்னக்கண்ணூருங்கிற ஊர் பகுதியை முழு பகுதியை வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர் மன்னர்கள் ஆளுக்கையில் வந்து இருந்திருக்கு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. இது அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் வந்து தொல்லியல் ஆய்வு பண்ண இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயம் கிடச்சிருக்கு. இப்போ இதான் வந்து அந்த சின்னக்கண்ணூர் அப்படிங்கிற ஊரில் கிடைச்ச பாண்டியர் மன்னர் காலத்தை சேர்ந்த சூலக்கல்லோட வரலாறு. ஸோ.